அனைவருக்கும் வணக்கம். இப்படி ஒரு வீடை மிஸ் பண்ணிட்டோமேன்னு சோல்ட் அவுட் ஆன பிறகு வருத்தப்பட வேண்டாம். வீடுன்னு கட்டினா இப்படி தான் கட்டணும் அப்படிங்கிற பலரோட எதிர்பார்ப்பை இந்த வீடு கண்டிப்பாக நிறைவேற்றும். சப்ஸ்கிரைபர்ஸோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, two wheeler plus four wheeler park பண்ணுற அளவுக்கு ஒரு போர்ட்டிகோ, ஒரு பெரிய ஹால், இப்போ ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாடர்ன் கிச்சன், அதாவது கிச்சன் ப்ளஸ் டைனிங்காக இருக்கணும். கீழே ஒரு மாஸ்டர் பெட்ரூம், உள்ளேயே ஸ்டெப்பு போட்டு மாடியில் ஒரு பெட்ரூம் இல்லைன்னா ரெண்டு பெட்ரூம், ஒரு சின்ன டெரஸ். அதுவும் நாங்கள் எதிர்பார்க்குற பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த வீடு எல்லாத்துடைய எதிர்பார்ப்பு இந்த வீடு கண்டிப்பாக நிறைவேற்றும். வாங்க, இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, என்ன பட்ஜெட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டுன்னு பார்த்தோம்னா, பவானியிலிருந்து மேட்டூர் வழி செல்லும் சாலையில் ஊராட்சி கோட்டை உள்ளது. ஊராட்சி கோட்டைக்கு மிக அருகாமையில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த வீடு டியூப்ளெக்ஸ் டைப்பில் மூன்று பெட்ரூம் கொண்ட புத்தம் புதிய வீடாக இப்போது விற்பனைக்கு வந்துள்ளது. இடமளவு ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட். வீடு கீழ்த்தளம் மேல்தளம் இரண்டும் சேர்த்து ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட். வீடு வடக்கு முகம் பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. போர்ட்டிகோ ஒரு பெரிய கார் நிறுத்தக்கூடிய அளவுக்கு பத்துக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட living hall. Living hall size பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட open modern kitchen. Kitchen size பார்த்தோம்னா எட்டுக்கு பத்து, டைனிங் எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் மகளிருக்கு பிடித்தாறு போல் வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய கீழ்த்தளத்தில் உள்ள ஒரு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் வசதியோடு உள்ளது. டியூப்ளெக்ஸ் டைப் வீடு. மாடியில் இரண்டு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம அதை பற்றி பார்க்கலாம். மாடியில் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸ்லேயும், கார்னர் பெட்ரூம் பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் ரெண்டுக்கும் அட்டாச் பாத்ரூம் வசதியுடன் உள்ளது. பாத்ரூம் சைஸ் பார்த்தோம்னா மூணு பெட்ரூமுக்கும் எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டினுடைய விலை அறுபத்தி எட்டு லட்சம்னு கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். மேலும் தகவலுக்கு வீடியோ மேலே என்னோடய மொபைல் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கால் பண்ணுங்கள். நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள். வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டிற்கு தேவையான லோன் வசதிகளும் செய்து தரப்படும். மீண்டும் ஒரு முறை மிஸ் பண்ணாதீங்க, வருத்தப்படுவீங்க. Thank you.